தாய் செய்தி நிறுவனத்தினர் என்னிடத்தில் 3-4 கேள்விகளை உள்வைத்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதிலை மிக சுருக்கமாக தர விரும்புகின்றேன். நீங்கள் கேட்டிருக்கின்ற இந்த கேள்வியினுடைய சாராம்சம் ஏறக்குறைய 4 மாதங்களுக்கு முன்னதாகவே நான் இதே தாய் செய்தியின் வாயிலாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதற்காகவும் யாருக்காகவும் எப்பொழுதும் வளைந்து நெளிந்து கொடுக்காது என்கின்ற செய்தியை விளக்கத்தோடு தந்திருந்தேன். ஆனால் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய நிகழ்ச்சிக்கு முன்பும் சரி பின்பும் சரி, தமிழ்நாட்டில் ஏதேனும் பிரச்சனை என்று சொன்னால், விரும்பத்தகாத நிகழ்வுகள் என்று சொன்னால், உடனடியாக ஊடகத்துறையினர், பத்திரிகை துறையினர் திரும்பி பார்ப்பதும், திகடுமுகடான கேள்விகளை தொடர்ந்து கேட்பதும், அதற்கு எந்தவிதமான சஞ்சலமும் இல்லாமல், எந்தவிதமான வருத்தமும் இல்லாமல் பத்திரிகை சுதந்திரத்தை மதிக்கின்ற வகையில் எங்கள் எழுச்சி தமிழர் அவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு பல பதில்களை பல நேரங்களில் தந்திருக்கிறார், தந்து கொண்டிருக்கிறார், இனியும் தருவார் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்திற்கும் இடமில்லை என்பதை பத்திரிகை துறையும் அறியும், மக்களும் அறிவார்கள், அரசியல் கட்சியினரும் அறிவார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இருந்த போதிலும் திரும்ப திரும்ப யாரிடமாவது ஏதாவது ஒரு வகையான கேள்விகள் வந்துவிடாதா, அதை வைத்து விடுதலை சிறுத்தைகளை நாம் ஏதாவது செய்துவிட முடியாதா, குறிப்பாக இந்தியா கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விலக்கிவிட முடியாதா என்கின்ற ஏக்க உணர்வோடு தான் நீங்கள் கேட்கின்ற கேள்விகள் இருக்கிறது என்பதை நாங்கள் அறியாமல் அல்ல. உங்களுடைய ஏக்கத்திற்கு நாங்கள் பொறுப்புதாரி அல்ல. ஆனால் விஷச்சாராய நிகழ்வு நடந்ததற்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகளிரை அழைத்து ஏறக்குறைய 3 லட்சம் பேருக்கு மேல் உள்ள பெண்கள் கலந்து கொண்ட ஒரு பிரமாண்டமான மாநாட்டை உளுந்தூர்பேட்டையில் நடத்தி காட்டினோம். அதற்கு முன்னதாக ஒரு 4-5 மாதங்கள் அல்லது 7-8 மாதங்களுக்கு முன்னதாகத்தான் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் மாநாட்டை நடத்தினார்கள். ஒரு 7-8 மாத இடைவெளிக்குள்ளாகவே மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த அரசியல் கட்சியும் நடத்தியதாக வரலாறு இல்லை. அது உங்களுக்கும் புரியும்.
அதைத் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய பிரச்சனை. ஆதவ் அர்ஜுனாவுடைய பிரச்சனைக்கு நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லப்பட்டது. சிலர் எங்கள் கூட்டணி கட்சியில் இருப்பவர்களே கூட எங்கள் கட்சியின் நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை விலக்க வேண்டும் என்று என்கின்ற அளவிற்கு செய்திகள் வந்த நேரத்திலும் கூட சலிக்காமல் எங்கள் எழுச்சி தமிழர் அவர்கள் அதை எப்படி கையாள வேண்டுமோ அப்படி கையாண்டு கொண்டிருந்தார்கள். உதாரணத்திற்காக சொல்கின்றேன். அதேபோல் அதே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சிக்கு இடர்பாடாக செயல்படுகிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் அவர் மாற்று சமூகத்தை சார்ந்தவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் என்பது ஒரு சமூகத்தினுடைய கட்சி என்பதாகவே கட்டமைத்துக் கொண்டு வருகிறீர்கள். அது இல்லை என்று நாங்கள் பலமுறை சொல்லியும் கேட்பதாக இல்லை. ஆகவே ஆதவ் அர்ஜுனாவை போன்றவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஆளூர் ஷானவாஸ், அதேபோல் SS Balaji, அதேபோல் அப்துல் ரஹ்மான், இப்படி ஏனையோர்கள் இந்த கட்சி, நான் கூட இஸ்லாமியர் தான். ஆக ஏனையோர் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறோம். இருந்த போதிலும் நீங்கள் அதனை துஷ்பிரயோகம் செய்கிற வகையில் எங்களிடத்திலே கேள்விகளை கேட்கின்றீர்கள். ஆதவ் அர்ஜுனாவை அனுசரித்து வைத்துக் கொள்வோம். அவர் செய்கின்ற சில முரண்பாடான கருத்துகள் எங்களுக்கு அறியாமல் அல்ல, எங்கள் தலைவர் அறியாமல் அல்ல, அதை சரி செய்தலாம் என்ற எண்ணத்தோடு தான் ஆதவ் அர்ஜுனா இந்த கட்சியிலே பயணிக்க அனுமதித்தார்கள். ஆனால் அவர் பிறகுதான் எங்களுக்கு தெரிந்தது அவர் பிஜேபி சங்கிகளால் உள்ளே அனுப்பப்பட்டவர் என்று. அதற்கும் ஒரு காரணம் என்னவென்று கேட்டால், எங்கள் எழுச்சி தமிழர் அவர்கள் ஏறக்குறைய 2 வருடம் அல்லது 1.5 வருடங்களுக்கு முன்னதாக பிஜேபி RSS நிழலில் நின்றவர்கள் கூட எங்கள் இயக்கத்திற்கு வர வேண்டாம், வந்தாலும் சேர்த்துக்கொள்ள மாட்டோம், இங்கிருந்து சென்றவர்கள் திரும்பி வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொன்னார்கள். அந்த பிரச்சனை முடிந்தது. அதற்கு பிறகு எங்களுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள், 25 தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும் என்று. ஆம், 25 தொகுதிகளை கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது? 25 கேட்டால் தான் ஒரு 12 அல்லது 15 தொகுதியாவது எங்களுக்கு கிடைக்கும். அதை வைத்து ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினீர்கள். நான் கேட்க விரும்புகின்றேன், எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஏன் ஒரு சுப்பிரமணிய சாமியோ, ஒரு துரைமுருகனோ, ஒரு பொன்முடியோ, ஒரு ஆ ராசாவோ, அல்லது ஜெயக்குமாரோ, அல்லது அண்ணாமலை போன்றவர்களோ, செல்லூர் ராஜு போன்றவர்களோ இருக்கக்கூடாதா? அப்படிப்பட்டவர்கள் ஏதாவது அப்படிப்பட்ட கோணம் கொண்டவர்கள் கேட்கின்ற கேள்விகளாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாதா? ஏதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் யாராவது ஒருவர் எதையாவது ஒன்றை சொல்லிவிட்டால் அதுவும் வந்து பொருத்தமற்ற செய்திகளாக இருக்காது, பொருத்தமான செய்தியாக தான் இருக்கும்.
இருந்தாலும் அதை பொருத்தமற்ற செய்தியாக ஆக்குவதற்கான முயற்சியில் தீவிரமாக ஈடுபடுகிறீர்கள். இந்த ஈடுபாட்டை முற்றிலுமாக நிறுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் அரசியல் நடத்துகிறோம், மக்களுக்கான பணியில் தொடர்ந்து ஈடுபடுவோம். யாருக்காகவும் திரும்பவும் சொல்கிறேன், எதற்காகவும் எப்பொழுதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அசைந்து கொடுக்காது. நீதி, நேர்மை, நியாயத்திற்கின் பக்கம் அது யாராக இருந்தாலும் நிற்கும். இந்தியா கூட்டணியோ தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கம் வகிக்கின்ற கூட்டணியோ எந்த வகையிலும் எந்த நேரத்திலும் சஞ்சலப்புக்கு ஆளாகாது என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்வது கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் புதுக்கோட்டை MK Shahjahan. நன்றி.